பல துன்பங்கள் வழியாக தங்களையே புனிதப்படுத்தி கொண்டார்கள். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் தங்களை கழுவி தூய்மையாக்கி கொண்டார்கள். இறந்த அன்பர்கள் எல்லாரும் அத்தகைய உயர்நிலை பெற்றவர்கள் இல்லை என்பதை நாம் அறிவோம். சிலர் தங்களது பாவங்களாலும் குற்றங்களாலும் பலவீனத்தாலும் கடவுளுக்கு விரோதமாக நடந்து அவருடைய இரக்கத்தை பெற வேண்டியது அவசியமாயிருப்பதால் அவர்களை எல்லாம் நினைத்து மன்றாட அழைப்பு தருகிறது திரு அவை. இறப்பை ஏற்க முடியாது வருந்துவதையோ துயரப்படுவதையோ கண்ணீர் சிந்துவதையோ விடுத்து அந்த ஆன்மாக்கள் இறை இரக்கத்தை பெற நம்பிக்கையுடனே மன்றாடுவோம். ஒப்பு கொடுக்கும் பலியின் பலனை அந்த ஆன்மாக்கள் பெற செய்வோம்.
வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்தின் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். பகை சூழும் இதயத்தின் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். புகை சூழ்ந்த இருவாழும் மனதில் எல்லாம், புகை சூழ்ந்த இருவாழும் மனதில் எல்லாம் உன் பெயர் சொல்லி ஒளியேற்ற உன்னை கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா.
நலமெல்லாம் எனக்கென்று தேடும் குணம் நாள்தோறும் இருக்கின்ற வரம் கேட்கின்றேன்.
நலமெல்லாம் எனக்கென்று
உன்னை கேட்கும் வரம் கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்தின் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன்.
புகை சூழும் இதயத்தின் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன்.
புகை சூழ்ந்த இருளாடும் மனதில் எல்லாம், சூழ்ந்த இருளாடும் மனதில் எல்லாம் உன் பெயர் சொல்லி ஒளியேற்ற உன்னை கேட்கின்றேன். உரை கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இறந்த நம்பிக்கையாளர்களுடைய நினைவை இன்றைய நாளிலே திரு அவையோடு இணைந்து நாம் கொண்டாடுகின்றோம். நமது மறை மாவட்டத்தினுடைய ஆயர் பாசமிகு ஆயர் அவர்கள் இன்றைய நாளில் நமது மறை மாவட்டத்தில் வாழ்ந்து இறந்த ஆயர்கள், குருக்கள், அருள் சகோதரிகள், இறை மக்கள் அனைவருக்காக இன்றைய திருப்பலியை நம்மோடு இணைந்து ஒப்புக் கொடுக்க, தலைமையேற்று ஒப்புக் கொடுக்க வந்திருக்கிறார்கள். ஆயர் அவர்களுக்கு நன்றியுள்ளத்தோடு நம்முடைய ஜெபங்களை தெரிவிப்போம். ஆயரோடு ஆயர் இல்லத்தின் குருக்களும் நம்முடைய குருக்களும் இணைந்து இந்த திருப்பலியை இறந்த நம்பிக்கையாளர்களுக்காக நாம் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் நம்முடைய ஜெபத்தின் வழியாக இறைவனுடைய இரக்கத்தை பெறுகிற பொழுது அவர்கள் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி அருளும் ஆற்றலும் நலவும் தருவார், வாழ்வை வளமாக்குவார் என்ற நம்பிக்கையிலே இன்றைய திருப்பலியை நன்றியுள்ளத்தோடு நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய உறவுகளிலே வாழ்ந்து இறந்து போன அனைத்து அடியவர்களையும் நினைத்து பார்ப்போம். அந்த நம்பிக்கையாளர்கள் இறைவனுடைய திரு சன்னிதானத்தை அடைந்திட நம்முடைய தியாகத்தாலும் ஜபத்தாலும் தவத்தாலும் அவர்களுக்காக மன்றாடுவோம். இன்றைய திருப்பலி கருத்துக்களை நாம் எண்ணி அந்த கருத்துக்களுக்காக இந்த திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம்.
இன்றைய திருப்பலி கருத்துக்கள்: இறந்து போன மேதகு ஆயர் பால் அருள்சாமி, மேதகு ஆயர் எஸ்.எல். கபிரியல் ஆண்டவர், மேதகு ஆயர் பாக்கியம் ஆரோக்கியசாமி, மேதகு ஆயர் ஆரோக்கியசாமி சுந்தரம், மேனாள் ஆயர் டாக்டர் எம் தேவதாஸ் அம்புரோஸ் ஆண்டகை, அருட்சகோதரி Mary Pius, Felix Palraj, Xavier, Teresa சேவியருடைய ஆன்மாக்களுக்காக திருப்பலியில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கப்படுகிறது. மேலுமாக இறந்து போன Sathyakumar, M Sebastian, S Arulmary, Selvaraj, Pradeep Raj.